நாம் காயமடைந்த வீரர்களுக்கு பணிவிடை துவங்கவில்லை. அதோடு சக்தி பொருந்தியவர்களின் எண்ணிக்கையும் குறைவாக உள்ளது.
கவலை வேண்டாம் நகுலா. விரைந்து சக்தி பொருந்தியவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டு. நான் இரவு வேளையிலும் சரங்களை மாரியாய் பொழிய வல்லவன்.
சற்று பொறு. உன்னுடைய புதல்வனின் உதவி தற்சமயம் தேவை. இடும்பிக்கும் உனக்கும் பிறந்த கடோத்கஜன் ஒரு ராட்சசன். இரவு நேரங்களில் அவர்களின் சக்தி இரட்டிப்பாக விளங்கும். அவன் சத்ருவின் சேனையை துவம்சமாக்க வல்லவன்.
இந்த யுத்தத்தில் ராட்சசர்களை பங்கெடுக்க வைப்பது அதர்மமாகும் வாசுதேவரே.
தர்ம அதர்மத்திற்கு இடையில் மூன்றாவது நிலை ஒன்று உள்ளது. தர்மத்தை ரட்சிப்பதற்கு அதர்மம் போல் தோன்றும் ஒரு காரியத்தை நடத்த வேண்டியது அவசியமானால் ஆற்றப்படும் அச்செயல் தர்மமாகிறது. நடக்கும் போரில் கடோத்கஜனை உதவிக்கு அழைத்து வா. தற்சமயம் அவனால் மட்டுமே நம்மை காக்க இயலும்.
தந்தையே, என எண்ணி மும்முறை என் நாமத்தை உரைத்தால் அக்கணமே நான் தமக்கு சேவை செய்வதற்கு தம் முன் தோன்றுவேன்.
அன்பு கர்ணா!